வணக்கம் உறவுகளே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதையொட்டி தமிழக அரசியல் களமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஒரு சில அரசியல் கட்சிகளும் சரி, சில சாதி சங்க தலைவர்களும் சரி, இன்னும் சில யூடியூபர்ஸ்களும் சரி, தங்களோட ஆதாயத்திற்காகவும் வயிறை வளர்த்துக் கொள்வதற்காகவும் சில ஊழ வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதுல சிலரை மட்டும் நம்ம இங்க பட்டியல்படுத்தி பார்த்துருவோம். அந்த வரிசையில சாட்டை துரைமுருகன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அண்ணன் எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் நல்லா விளக்கம் கொடுத்து பேசுவாப்புல. விளக்கி விளக்கி பேசுறதுனால அவரை விளக்கெண்ணெய் நினைச்சிடாதீங்க. விளக்கம் கொடுக்கக்கூடிய அண்ணன் விளக்கெண்ணெய், அவ்வளவுதான். இந்த விளக்கெண்ணெய் நிறைய ஊழ வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாப்புல. சமீபத்துல ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. என்ன அப்படின்னா, இஸ்லாமியர் சமூகத்தோட ஓட்டை வந்துட்டு பெருக்கிக் கொள்ளணும், ஒட்டுமொத்தமாக வாங்கி கொள்ளணும் அப்படின்ற கணக்கு போட்டு அவங்களோட ஏரியாக்குள்ள போகும்போது ஒரு குல்லா ஒண்ணு போட்டுக்கிறாங்க அப்படின்னு அபத்தமான ஒரு கருத்தை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறாப்புல. இந்த விளக்கு அண்ணன் எப்பவுமே இப்படித்தான் பேசுவாப்புல, நமக்கு நன்றாகவே தெரியும். இந்த கருத்து கூட யாரை நோக்கி வச்சாங்க, இதை கருத்துன்னு சொல்ல முடியாது, நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிடுங்க. யாரை நோக்கி இது போன்ற குதர்க்கவாதத்தை வச்சாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏனென்றால் சமீபத்தில் இரண்டு தலைவர்கள் இஸ்லாமியர்கள் நடத்திய இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thol.Thirumavalavan, மற்றொருவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள். இந்த இருவருமே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடியவர்கள். இந்த வைத்தறிச்சலில் தான் சாட்டை போன்ற விளக்கெண்ணெய்கள் இது போன்ற குதர்க்கவாதத்தை கருத்தாக பதிவு செய்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலே ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை சந்தேக பார்வையோடு பார்க்க வேண்டும் என்பதை அவர்கள் கொள்கை கருத்தாகவே வச்சிருந்தாங்க. நிறைய விமர்சனத்துக்கு அப்புறம் அவங்க பின்னாடி வந்துட்டு பெனாத்தி மழுப்பியெல்லாம் பேசினாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பாக கூட அண்ணன் சீமான் அவர்கள் நாட்டு சர்க்கரைக்கும் வெள்ளைக்கட்டிக்கும் திரும்புவதை போல தாய் மதத்துக்கு எல்லோரும் திரும்பி வாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை ஒண்ணு கொடுத்தாப்புல. அதை உளர்னாப்புல, ஆனா மனசுல இருந்ததை அவரே சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் மறுநாள் இருந்து அதெல்லாம் மாத்தி அப்படி இல்லை, அதுக்கு ஒரு வேற அர்த்தம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி பேசினாங்க. இவங்களுக்கு இதுதான் தொடர்ந்து வேலையும், பேசுறத பேசி போடுவாங்க, ஆனா அர்த்தம் வந்துட்டு வேற அப்படின்றத சொல்லி மழுப்பி பேசிப்பாங்க. இவ்வளவுதான் இவங்களோட புரிதல் வந்துட்டு இஸ்லாமியர் சமூகத்தின் மேலேயும் சரி, கிறிஸ்தவர் சமூகத்தின் மேலேயும் சரி, இவங்களோட நோக்கம் இவ்வளவுதான்.
இந்த விளக்கெண்ணெய் சில மாதங்களுக்கு முன்பு அடித்தட்டு மக்கள் எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காகவே எழுதப்பட்ட ஒரு பாடல். கையை கட்டி வாயை பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் அந்த காலம். இப்ப தோலை தட்டி மீசை முறுக்கி விட்டு நிமிர்ந்து நிற்பதெல்லாம் இந்த காலம், தலைவர் திருமா காலம் அப்படின்ற ஒரு பாடல், எழுச்சி பாடல். சேரி முழுக்கும் இந்த பாடல் வந்துட்டு தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளும் சரி, அல்லது அம்பேத்கர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அனைத்து சேரிகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு எழுச்சி பாடல். இந்த பாடலை கொச்சைப்படுத்தி எவ்வளவு கேவலமாக அவர் ஒரு நக்கலோடு ஆடிக்காட்டியது நமக்கு தெரியும். என்னை போன்ற இளைஞர்களிடம், உண்மையான சிறுத்தைகளிடம் இந்த விளக்கெண்ணெய் என்னைக்காவது சிக்கினார் அப்படின்னா சரியான பாடம் அவருக்கு கற்பிப்போம். அடுத்ததாக ஃபார்வர்டு பிளாக் கட்சி தேசிய அளவில் மிகப்பெரிய அமைப்பை கட்டியிருக்கக்கூடிய நமது மதுரையைச் சேர்ந்த திருமாறன் ஜி அவர்கள். இந்த திருமாறன் ஜி எப்படின்னா, அவரோட சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எதையுமே செய்யாம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களை உரண்டை இழுப்பதையே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்காப்புல. தூங்குனாலும் அவர் கனவுல வந்துட்டு திருமாவளவன் அவர் தான் வருவார் போல. எழுந்ததுமே வந்துட்டு திருமாவளவனை வந்துட்டு ஏதாவது பேசல அப்படின்னா அவருக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது போல. தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, திருமாவளவன் அவரோட எம்பி பதவியை புடுங்கணும், அரசாங்கமே வந்துட்டு புடுங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்துட்டு அடி வயித்துல கத்துற மாதிரி எங்க போனாலும் இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னொருத்தர் சௌத்ரின்றவர், இவர் வந்துட்டு ஒரு பிசிஆர் கேஸை ஒண்ணு பிடிச்சி அதையே தொங்கிக்கிட்டு பிசிஆர் கேஸை வச்சு பொய் கேஸு போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணாத்திக்கிட்டு இவர் ஒரு பக்கம் கதறிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு தங்களோட சமூகத்தோட முன்னேற்றத்திற்கு ஆக்கப்பூர்வமா எதுவுமே செய்யறது கிடையாது. அதை விட்டுப்புட்டு இவங்களோட நோக்கம் எல்லாமே வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் மேலதான் இருக்கும். உங்க இருவருக்குமே ஒன்ன சொல்லிக்கிறேன், நீங்கள் இன்னமும் வந்துட்டு கதறும்படியாக தான் விடுதலை சிறுத்தைகளோட வளர்ச்சி இருக்கும், தலைவர் திருமாவோட வளர்ச்சி இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து இந்திய அளவில் போராட்டம் செய்த ஒரு கட்சி என்றால் அது பிஜேபி தான். ஆனா நீங்க இன்னைக்கு பிஜேபி கைக்கூலியாக தான் வெளியே வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, நீங்க வந்துட்டு எப்படி வேணாலும் அரசியல் செய்யுங்க, அது உங்களோட பிரச்சனை. ஆனால் இனி விடுதலை சிறுத்தைகள் பற்றியோ அல்லது தலைவர் திருமாவை பற்றியோ நீங்கள் வன்மத்தோடு பேசுவீர்களே ஆனால், சாதிய புத்தியோடு பேசுவீர்களே ஆனால் நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. உங்கள் சமூகத்தை சேர்ந்த நல்ல தோழர்கள் இருக்கிறார்கள், அவர்களே உங்கள் முகத்தில் காரி உமிழ்வார்கள். இது நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக யூடியூபர்ஸ்.
நடுநிலை நக்கியாளர்கள். நடுநிலை நக்கின்னு சொன்னோன்னே நீங்கள் ஒரு தம்பி இருக்காப்புல, தமிழ் பொக்கிஷம் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலாக நடத்தினாப்புல, இப்போ அரசியல் சதுரங்கம் அப்படி யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அவரை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நான் பொறுப்பல்ல. நடுநிலை நக்கின்னு உங்களோட எண்ணங்கள் அங்கே போக வேண்டாம். என்ன, நான் அப்படி வந்துட்டு கருத்து தெரிவிக்கலை, கம்பெனி பொறுப்பாகாது. இருந்தாலும் அந்த தம்பியை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பேசிக்கிறோம். தம்பி நல்லா பேசுவாப்புல, நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாப்புல, தமிழ் தமிழ்ன்ற போர்வையை பொத்திக்கிட்டு நல்லா முட்டு கொடுப்பாப்புல நிறைய விஷயங்களுக்கு. அதுவும் திமுகவை எடுத்துக்கிட்டாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நல்லா வாயை பொளந்துட்டு பேசுவாப்புல. தலைவர் திருமாவளவனை பற்றி பேசணும்னா அப்பப்பா சொல்லவே வேண்டாம், தம்பி எக்ஸ்ட்ரீமாக போய் பேசுவாப்புல. அந்த அளவுக்கு அவருக்கு வந்துட்டு அடிவயிறில் வந்துட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போல. தம்பி எந்த ஒரு கருத்தை பேசினாலும் சரி, ஒரு முழுமையில்லாத ஒரு கருத்தாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறவாப்புல, அந்த கருத்துக்கு இவர் வந்துட்டு இங்கிட்டு தான் நிற்பார், இங்கிட்டும் போக மாட்டார், இங்கிட்டும் போக மாட்டார். இதுக்கு வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சீமான் அவர்களே பதில் சொல்லிட்டாப்புல, தம்பி நீ ரோட்ல வந்துட்டு ஒரு வலது பக்கமா நிற்கணும், இல்லைன்னா இடது பக்கமா நிற்கணும், நடுவாக்கில் நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களே பதில் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவுதான் தம்பி உங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது. தொடர்ந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களை பொறுமையாக நாங்கள் வச்சு வச்சு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறுதியாக பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள், ஐயா அவர்கள் மீது விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. சமீபத்தில் அவர் பேசிய ஒரு கருத்து எங்களுக்கு முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. என்னவென்றால், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, அதுல ஒரு கருத்து மாத்திரம், எதிர்வரும் காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுமேயானால் விசிகாவிலிருந்து தலைவர் திருமாவளவன் வெளியேற்றப்படுவார் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக அப்படின்ற மாதிரி ஒரு குண்டத்தை போட்டிருக்கிறாப்ல. ஐயா எந்த எண்ணத்தின் அடிப்படையில் இப்படி பேசினாருன்னு தெரியல. அந்த கருத்தை நாங்கள் ஐயா பேசினதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுமே ஐயாவுக்கு இவ்வளவுதான் வேலை செய்யுமா மூளை அப்படின்ற மாதிரி எங்களுக்கு என்ன தோணுது. நீங்கள் இன்னமும் விடுதலை சிறுத்தைகளை பற்றி படிக்கணும் ஐயா, நல்லா தெரிஞ்சுக்கணும் ஐயா. சொல்கிறோம்னு தவறாக நினச்சிக்க வேண்டாம். வருத்தமாக இருக்குது. உங்களை விமர்சிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமும் அல்ல. நீங்கள் நிறைய ஆதரவாகவும் பேசியிருக்கிறீங்க. ஆனால் இந்த குற்றச்சாட்டு எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு கருத்து தான் இது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை வெளியிருந்து யாரும் வந்தாலும் சரி, அல்லது இந்த கட்சியிலே இருந்தாலும் சரி, ஆட்டையை கலைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் யார் இருந்தாலும் அவர்களால் இந்த கட்சியில் பயணம் செய்ய முடியாது.
விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொண்ட கொள்கை மிக வலிமையானது. அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அல்லு சில்லறைகள் எல்லாம் இங்க பயணம் செய்ய முடியாது. வருவாங்க போவாங்க, அவ்வளவுதான். ஆனா ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் இந்த கட்சியில் பயணம் செய்ய முடியும். உங்களுக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றாலே தலைவர் திருமாவளவன் அவர்கள்தான். தலைவர் திருமாவளவன் என்றாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை, ஒருபோதும் மாற்றம் ஏற்படாது. தலைவர் அவர்கள்தான் எல்லாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.